தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில இளைஞரணி அமைப்பாளர் அம்ஜி சரவணன். இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 18% ஜிஎஸ்டி வணிகர்கள் வந்து ஏற்கனவே கொரோனா காலத்துல இருந்து மீள முடியாம இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வராங்க. இந்த அரசு வந்து மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, வணிகர்களையே டார்கெட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து எப்படி புடுங்கலாம், ஒரு குப்பை வச்சிருந்தா அது கடமை அரசு எடுக்க வேண்டிய கடமை ஆளை வச்சு அதுக்கு ஒரு 1000 ரூபாய் கட்டணுமா? இப்போ ஒரு கடைக்காரர் ஃபோன் பண்றாரு, 1000 ரூபாய் கேட்கறாங்க, மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கணுன்றாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வணிகரையே டார்கெட் பண்றாங்க அரசு. அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி. இப்போ மெயினாக நம்ம இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா, 18% ஜிஎஸ்டி நம்ம கடைக்காரங்க கட்டுற வாடகையில, பில்டிங் வாடகைக்கு விடுறது ஹவுஸ் ஓனரு, இவங்க அதில் உழைக்கிறாங்க, அதை பயன்படுறாங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு 18% இதுல ஜிஎஸ்டின்ற ஒரு பேர்ல வரி கொடுக்கணுன்றது எனக்கு தெரியல. மக்கள்கிட்ட இருந்து எப்படிலாம் புடுங்கலான்னு தான் யோசிக்கிறாங்க அரசு தான். இப்போ ஒரு மாநில அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அரசு தான் வந்து சாராய ஃபேக்டரி நடத்துறதும் அரசு தான். சாராய மீன்ஸ் இந்த டாஸ்மாக்ன்ற பேர்ல ஒயின் ஷாப் நடத்துறதும் அரசு தான், விற்கிறதும் அரசு தான், அதை குடிச்சிட்டு போறவங்கள அந்த பார் நடத்துறதும் அரசு தான், அதை குடிச்சிட்டு போறவங்கள பிடிக்கிறதும் அரசு தான். இது வந்து தூண்டில் புழு போட்டு பிடிக்கிற மாதிரி அதை வித்துட்டு அப்படி போகும்போது அப்படி முனையில நின்று பிடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி வணிகர்களையும் மக்களையும் எல்லாரையும் அவங்ககிட்ட இருந்து எப்படி பணம் புடுங்கலான்ற ஒரு நோக்கத்தோட இருக்க தவிர மக்களுக்கு எப்படி சேவை செய்யலான்ற ஒரு இது அரசுகிட்ட இது வரைக்கும் இப்ப எந்த அரசுகிட்டயுமே இல்லை. அது இப்போது இருக்கிற அரசுன்னு இல்லை, முன்னாடி இருந்த அரசும் அப்படிதான். அதனால மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு தான் செயல்படணும். இனி வரும் காலங்கள்ல இவங்க எல்லாருக்கும் பாடம் கற்பிக்கிறது வேண்டிய கடமை மக்களுக்கும் நம்ம இப்போ நீங்க நம்ம பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கும் இருக்குது. அதனால யோசிச்சு இனிமேட்டு நம்ம செயல்படணும். நல்ல இன்னொரு விஷயம், இந்த வணிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பே கிடையாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனரை வந்து வெட்டி கொன்னாங்க. அவர் அரெஸ்ட் ஆகி உள்ள இருந்தே செயல்படுறாரு. அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குது? அவர் அந்த 50,000 ரூபாய் கேட்டிருந்தான் அந்த ரவுடி, அதை கொடுத்திருந்தாவே அவன் உயிரோட இருந்திருப்பானே. அவர் வந்து வெளியே வந்து காவல்துறைக்கு வந்து சொன்னதுனால அவர் உயிர் போச்சு. அப்போ ஒரு வணிகர்கள் மத்தியில ஒரு பயம் வந்துருது. அப்போ ஒரு தண்டனைகள் கடுமையாகல. அப்போ அந்த உளவுத்துறை என்ன பண்றாங்க? அவங்க ஃபேமிலிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்க வந்து போலீஸ்ல வந்திருக்காங்கன்றப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல. அந்த உளவுத்துறை சரியா பணியை செஞ்சிருந்தாங்கன்னா அந்த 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 அவரோட உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இப்போ எல்லா வணிகர்களும் பயம் வந்துருச்சு. காவல்துறை மேல ஒரு நம்பிக்கையே போயிருச்சு. ஏன்னா அவர் வந்து இறக்கப்பட்ட உடனே இனி யாராவது போய் மிரட்டினா அவன் பகிரங்கமா சொல்றான், மக்களுக்கு எங்க மேல உள்ள பயம் போயிடுச்சு, அதனாலதான் கொன்னோம் அப்படின்றான். இப்ப எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. அப்போ அரசு வந்து சரியா வந்து இரும்புக்கரம் கொண்டு ரவுடிகளை அடக்கல. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பயந்து பணத்தை கொடுப்பாங்க. மக்கள்கிட்ட இருந்து எல்லா விஷயத்திலயும் பணத்தை வாங்குறாங்க. ஆனா மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அரசு. அது வந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லது பண்ணணும்.